அனைவருக்கும் வணக்கம். பித்தப்பையில் ஏற்படும் கற்களை போக்க இயற்கையான முறையில் செய்யப்படும் முக்கியமான 3 மருந்துகளை பற்றி பார்ப்போம். கொழுப்பு அதிகமுள்ள உணவுகளை உண்பதால் பித்தப்பையில் கல் உருவாகிறது. pithapai kal உருவானவர்களுக்கு அறிகுறியாக வலது நெஞ்சில் வலி, நேர்பின்னே முதுகில் வலி, வலது தோளிலிருந்து உள்ளங்கை வரை வலி பரவும். இந்த அறிகுறி தென்பட்டால் எலுமிச்சை சாறை 1 கப் நீரில் பிழிந்து 1 மணி நேரத்திற்கு ஒரு முறை அருந்த வேண்டும். அதுபோல் 1 கப் தண்ணீரை கொதிக்க விட்டு கொதி வந்தவுடன் நெருப்பை அணைத்து இதில் அரை டீஸ்பூன் கீழாநெல்லி கீரை பொடியை சேர்த்து கலக்குங்கள். 10 நிமிடம் கழித்து நீர் ஆறியவுடன் அதை வடிகட்டி அருந்த வேண்டும். இப்படி ஒரு நாளைக்கு ஒரு முறை குடித்தால் போதும். இதை ஒரு வாரம் வரை குடிக்க வேண்டும். கீழாநெல்லி கீரை கல்லை கரைக்கும் தன்மை கொண்டது. இது pithapai kal, கல்லீரல் கல், கிட்னியில் கல் போன்ற அனைத்தையும் கரைக்க வல்லது. அதுபோல நெருஞ்சில் இலையை பொடி செய்து காலையில் 2 ஸ்பூன் எடுத்து தண்ணீரில் கலந்து குடிக்க வேண்டும். அப்படி குடித்து வந்தால் 6 நாட்களில் இந்த நோயை குணப்படுத்தலாம். அறுவை சிகிச்சை மூலம் பித்தப்பையை அகற்றினால் பிற்காலங்களில் அஜீரண கோளாறு, குடற்புண் போன்றவை உங்களுக்கு ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. இன்று மக்கள் அதிகமாக சந்தித்து வரும் நோய்களில் இந்த pithapai kal நோயும் ஒன்று. இந்த pithapai kal ஏன் வருகிறது தெரியுமா? உணவு முறைதான் அதற்கு முக்கியமான காரணம். இந்த பித்தப்பை ஒரு சிறு உறுப்பு. இது மனிதனின் ஈரலுக்கு கீழ் அமைந்து காணப்படும். உணவு செரிமானத்தில் இந்த பித்தப்பையின் பங்கு மிக முக்கியமானது. இது மனித உடலில் பித்த நீரை சேமித்து வைத்துக் கொள்ளும் ஒரு தனி அறை ஆகும். நாம் உண்ணும் உணவானது செரிப்பதற்கு தேவையான அமிலத்தை நம்முடைய ஈரல் சுரக்கிறது. இந்த அமிலம் பல வகையான பொருட்களால் ஆனது. அவைகள் கொழுப்பு, பித்த செம்பசை, பித்த உப்பு இவைகள் சுரந்து அதை குடல் வழியாக நம் உணவோடு சேர்த்து விடும்படியான அற்புதமான பணியை செய்கிறது. pithapai kal உருவாவதற்கு பல காரணங்கள் உள்ளது. இந்த நோயானது நம்முடைய குடும்பத்தில் யாருக்காவது இருந்ததென்றால் குடும்பத்தில் உள்ள மற்ற நபர்களுக்கும் வரும் வாய்ப்புகள் உள்ளது. உடல் பருமனாக இருப்பவர்களுக்கும் இது வரும். உடல் பருமன் இதில் முக்கிய பங்காற்றுகிறது. உடல் பருமனானவர்களுக்கு கொழுப்பு அதிகமாக உண்டாகிறது. அந்த கொழுப்பானது பித்தப்பையை காலியாக இருக்க விடாது. எசுத்தோசன் இது கொழுப்பை அதிகமாக உடலில் உண்டு பண்ணும். மேலும் இது பித்தப்பையை அசைய விடாமல் அதன் செயல்பாடுகளை குறைக்கும். கர்ப்பமாக உள்ளவர்கள், கருத்தடை மாத்திரை எடுத்துக்கொண்டவர்கள், ஹார்மோன் அதிகமாக சுரப்பவர்களுக்கு இந்த நோய் வரும் வாய்ப்புகள் அதிகம்.
பாலினம் மற்றும் வயதும் ஒரு முக்கிய காரணம். இந்த நோய் வயதான பெண்களை மிக அதிகமாக தாக்கும். கொழுப்பு பொருளானது பித்தத்தில் கொழுப்பை அதிகப்படுத்தும். இதுபோன்று நிகழும் போது கொழுப்பு கற்கள் உருவாகும். நீரிழிவு. நீரிழிவை தடுப்பதற்காக எடுக்கப்படும் முறைகளினால் இரத்தத்தில் கொழுப்பு உண்டாகும். இந்த வகை pithapai kal மிக மோசமானது. இந்த நோயால் பாதிப்படைந்தவர்கள் முதலில் உடல் பருமனை குறைக்க வேண்டும். இந்த நோய் இருப்பவர்களுக்கு குமட்டல் உண்டாகும், வாந்தி உண்டாகும், உணவு பாதையில் பிரச்சனை உருவாகும், வாயு தொல்லை உண்டாகும், அஜீரண பிரச்சனைகளும் உண்டாகும். மேல்புற வயிற்று பகுதியில் மற்றும் முதுகுப்புறத்தின் மேல்புறத்தில் வலியுண்டாகும். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தால் மருத்துவரை கலந்தாலோசிப்பது நல்லது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.